Principal and dear students, good morning all of you. I am Ramachandran, Chartered Accountant, founder of this Vekkaliamman Institute. I have started this machine in 1994. Since 1994, we are promoting students for pursuing a commerce stream. Do you know who is chartered accountant? What do you mean by chartered accountant? CA அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுமா? சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்னா what they are doing? Chartered accountant course ஒன்று இருக்குது, அதை எப்படி படிக்கணும், அதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறத பற்றி எல்லாம் தான் இப்போ நாங்கள் பேச வந்திருக்கேன். அதே போல் காஸ்ட் அக்கௌண்டன்ட்டுன்னு ஒரு கோர்ஸ் இருக்குது, கம்பெனி செக்ரட்டரின்னு ஒரு கோர்ஸ் இருக்குது. இந்த மூணு கோர்ஸினுடைய validity, what they do, what they are doing, what is the role of chartered accountant to the society, நம்ம இதை படித்து முடிச்சுட்டு என்ன பண்ண போகிறோம், அவங்க எவ்வளோ சம்பாதிப்பாங்க, இந்த கோர்ஸ் கஷ்டமா ஈஸியாக, இதெல்லாம் பற்றி உங்களுக்கு ஒரு தெளிவுபடுத்துறதுக்காக தான் இந்த ஒரு வாய்ப்பை உங்கள் பிரின்சிபல் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. So I first thank for this opportunity given by your principal and management. Chartered அக்கௌண்டன்ட்ங்கிறது it's all about money. பொருளாதாரம் இல்லாமல் இன்றைக்கி எதுவுமே கிடையாது இல்லையா? மணி இல்லாமல் எதாவது நடக்குமா? ஆல் அபவுட் மணி தான் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ங்கிறது. சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் என்ன செய்கிறாங்க? இப்போது ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னா அதுக்கு எல்லாமே என்ன சொல்லுவாங்க? ஃபஸ்ட்டு ஒரு ஆடிட்டரை பார்க்கணும், அந்த கேபிட்டலை எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது, அந்த கேபிட்டல் அந்த பிஸ்னஸ் லாபம் தருமா நஷ்டம் தருமா, ஃபினான்ஷியல் அட்வைஸ். இந்த வருமான வரின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? வருமான வரி எய்ப்பு பண்ணிட்டாங்க, வருமான வரி இப்போ சம்பாரிச்சா எல்லாரும் வரி கட்டணுங்கிறது ஒரு பொருட்டாக இருக்கு இல்லையா? ஸோ இப்போ வந்து டாக்ஸேஷன், அக்கௌண்டன்சி, வரவு செலவு கணக்கு. இப்போது ஒரு பணம் செலவு பண்ணுறோம், பணம் கொடுக்குறாங்க. வீட்டிலேயே இப்போ ஒரு அம்மா பணம் கொடுக்குறாங்க, 10,000 பணம் கொடுத்து இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வாங்குறாங்க. என்ன பண்ணுறோம்? என்னென்ன ஜாமான் என்னென்ன இதுக்கு வாங்கணும், இந்த மீதி எவ்வளோ இருக்குன்னு சொல்லி கொடுக்குறோமா இல்லையா? அதுதான் அந்த அக்கௌண்டன்சிங்கிறது, கணக்கு, வரவு செலவு கணக்கு. ஸோ இதையெல்லாம் மெயின்டைன் பண்ண இந்த அக்கௌண்டிங், ஆடிட்டிங், டாக்ஸேஷன், இந்த மூணு ரோலும் பெரிய ரோல். பட்ஜெட் பண்ணுறாங்க. இப்போ வந்து தமிழ்நாட்டில் தமிழக பட்ஜெட் எவ்வளவு, இந்தியாவில் நிர்மலா சீதாராமன் பட்ஜெட் போடுறாங்க அப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா? அதெல்லாம் யார் பண்ணுறது? எல்லாருமே அக்கௌண்டிங் படித்தவங்க தான். சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ஸ் ரோல் தான் அது எல்லாமே இல்லையா? அந்த மாதிரி பொருளாதாரத்தை பேஸ் பண்ணியே படிக்கக்கூடிய படிப்பு தான் இந்த சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் கோர்ஸுங்கிறது. ஸோ இந்த கோர்ஸ் +2 முடித்ததையும் உடனே ஜாயின் பண்ணி படிக்கக்கூடிய ஒரு கோர்ஸ் தான் அது. After completing +2 you can join this course. There are three stages: foundation, intermediate and final. அது மாதிரி மூணு ஸ்டேஜ் இருக்குது. +2 முடித்ததையும் ஃபவுண்டேஷன் எக்ஸாம் ஒரு 4 மந்த்ஸ் டூரேஷனில் படிச்சுட்டு எக்ஸாம் எழுதிட்டு, அப்புறம் இன்டர்மீடியட் ஒரு 8 மந்த்ஸ், அதுக்கப்புறம் final course. So 3 to 4 years ஸ்பேனில் you can complete the chartered accountants course. At the age of 21 you will become chartered accountant like me. என்ன அது மாதிரி ஒரு நல்ல அருமையான ஒரு கோர்ஸ்ன்னு சொன்னாக்கா இந்த சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸ் கோர்ஸ் சொல்லணும். அதே மாதிரி இதை படிப்பதற்கு என்ன அதிக செலவாகுமானா செலவாகாது. Compare to engineering and medicine இதெல்லாம் படிக்கணும்னா லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் செலவு பண்ணணும். ஒரு டாக்டர் முடிச்சுட்டு வெளியில் வரணும்னா, எம்டி முடிச்சுட்டு வரணும்னா, it will take 11 years from +2, you count it. But I am telling you only 4 years, and for cost accountant and company secretary only 3 years from +2. +2 முடிச்சுட்டு நீங்கள் ஒரு டிகிரி முடிக்க காட்டியுமே நீங்கள் ஒரு ப்ரொஃபஷனல் ஆகிடலாம். இந்த age of 21 you become a professional course. புரியுதா உங்களுக்கு? அதிக செலவு கிடையாது, என்ன அதிக வருடம் கிடையாது. So I suggest all of you to consider this course. அதாவது உங்களை படின்னு கட்டாயப்படுத்தலை. நீங்கள் எல்லா வகையிலும் எதையுமே கம்பேரிசன் பண்ணோம்ல, இதுக்கு இது பெட்டரா, இதுக்கு இது பெட்டரான்னு எல்லாமே நீங்கள் இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். கூகுளில் போனீங்கன்னா இப்போ அதான் ஏஐ இன்ஃபர்மேஷன் வந்துருச்சு. You can search in our Google or computer இல்லையா? எல்லாம் நாங்கள் சொல்லணுங்கிறதே இல்லை. You can analyse, you can compare which one is best அப்படின்னு உங்களுக்கே தெரியும். நீங்கள் அதை பற்றி தெரியாதனால அது போகவே இல்லை. இப்படி ஒரு கோர்ஸ் இருக்குன்னு போனால் தானே அதை போய் தேட முடியும் இல்லையா? Tell me about chartered accountancy கோர்ஸ்னால் அதெல்லாம் சொல்லிடும். அப்போ அந்த மாதிரி கோர்ஸ் இருக்குங்கிற தெரிஞ்சு அதனுடைய பெனிஃபிட்ஸ் என்ன, அது கஷ்டமா ஈஸியாக, படித்தா உடனே வேலை கிடைக்குமா என்ன? எல்லாருமே படித்து முடிச்சதையும் உடனே வேலைக்கு தானே பார்ப்பாங்க இல்லையா? இப்போ படித்து முடித்த உடனே சம்பாதிக்கணும்னா, அப்போ படித்து முடிச்சதையுமே மாதம் 1 லட்சம் 2 லட்சம்னு சம்பாதிக்கக்கூடிய கோர்ஸ் இது மட்டும்தான். நீங்கள் எம்பிபிஎஸ் முடித்தா கூட, இன்ஜினியரிங் முடித்தா கூட இந்த அளவுக்கு ஹையஸ்ட் பே அவுட்டெல்லாம் கிடைக்காது. அண்ட் ஆல்சோ நம்ம வேலைக்கு போகாட்டி தனியாகவும் ஆடிட்டராக இருந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். தனியாக ஒரு ஆஃபீஸ் போட்டு வர்றவங்களுக்கு வரவு செலவு கணக்கு பார்த்து கொடுக்கறது, அந்த மாதிரி இண்டிவிஜுவல் ப்ராக்டிஸும் பண்ணலாம்.
இல்லையா? அதெல்லாம் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. இந்த ஸ்கோப்பை சொன்னால் சொல்ல சொல்ல உங்களுக்கு போக போக தான் அது புரியும். ஏன்னா நிறைய பிளண்டி ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தான், நிறைய அவென்யூஸ் இருக்குது இந்த கோர்ஸில். அதே மாதிரி CA எப்படி சொல்லணும், சிஏங்கிறது வருமான வரி அட்வைசரி ரோல், அதாவது பிஸ்னஸ் எப்படி லாபகரமாக கொண்டு போகிறது, இந்த மாதிரி ரோல் ப்ளே பண்ணுறது தான் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்சி கோர்ஸுங்கிறது. அண்டு காஸ்ட் அக்கௌண்டன்ட்னு ஒரு கோர்ஸ் இருக்குது, காஸ்ட் அண்ட் மேனேஜ்மெண்ட் அக்கௌண்டன்ட் CMAன்னு ஒரு கோர்ஸ் இருக்குது. அது என்ன கோர்ஸ் அப்படின்னா, இப்போ ஒரு ப்ராடக்டை தயார் பண்ணணும்னா அதுக்கு என்ன காஸ்ட் ஆகும் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். காஸ்ட் எவ்வளோன்னு தெரிஞ்சால் தானே அது எவ்வளோக்கு சேல் பண்ணலான்னு தெரியும். So that we can sell it for profit, இல்லையா? ஒரு பொருளை தயார் பண்ணுறதுக்கு இப்போ கடையில் போய் ஒரு டூத் பேஸ்ட் வாங்கினா கூட அது 10 ரூபா அப்படின்னா அதை தயார் பண்ணுறதுக்கு 5 ருபீஸ் தான் ஆகும். அப்போ 5 ருபீஸுங்கிறது ப்ராஃபிட் ஆகும். ஸோ அந்த காஸ்ட்டு, அதனுடைய மூலப்பொருள், அதனுடைய பேக்கிங் மெட்டீரியல், எல்லா செலவும் இல்லையா, லேபர், அட்வர்டைஸ்மெண்ட் செலவு, இந்த மாதிரிலாம் செலவெல்லாம் அதில் பூஸ்டப் பண்ணி எவ்வளோ காஸ்ட் ஆகுதுன்னு கண்டுபிடிச்சதுக்கப்புறம் ஒரு ப்ராஃபிட் மார்ஜின் வச்சு தான் விற்பாங்க. ஸோ எல்லா பிஸ்னஸுமே ப்ராஃபிட் ஓரியன்ட் தான் இல்லையா? எக்ஸப்ட் எஜுகேஷனல், இதுதான் நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன். இந்த மாதிரி எஜுகேஷனல் ஆக்டிவிட்டிஸ் மட்டும்தான் லாப நோக்கத்தோடு இல்லாமல் என்ன சேவை நோக்கத்தோடு செய்கிறது. இதுக்கு பேர் நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன், சரியா? ஸோ அப்போ காஸ்ட் அக்கௌண்டன்ட்ங்கிறது to find the cost of the product. So அது மாதிரி அந்த ரோல் ப்ளே பண்ணுறது தான் காஸ்ட் அக்கௌண்டனுடைய ரோல். இப்போ இந்தியாவிலேயே மொத்தத்துலேயுமே இன்னைக்கு இருக்கிற சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னா 4 லேக் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் தான் இருக்காங்க என்ன மாதிரி, இன்க்ளூடிங் மைசெல்ஃப். அதே மாதிரி காஸ்ட் அக்கௌண்டன்ட் எடுத்தீங்கன்னா 1 லட்சம் காஸ்ட் அக்கௌண்டன்ட் தான் இருக்கிறாங்க. ஆனால் இந்தியாவில் கூட எத்தனை டாக்டர்ஸ் இருக்காங்கன்னு பாருங்க, எத்தனை இன்ஜினியர்ஸ் இருக்காங்கன்னு பாருங்க. ஏன்னா ரொம்ப ரேர். ஏன்னா இது யாருமே அவேர்னஸ் பண்ணி இந்த கோர்ஸை படிக்காததுனால அந்த மாதிரி டிமாண்ட் அண்ட் சப்ளை, எதை பேசினாலும் டிமாண்ட் அண்ட் சப்ளை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா இந்த கோர்ஸ் இவ்வளோ பேருக்கு இவ்வளோ பேர் தான் இருக்கிறாங்க ஆடிட்டர் அப்படின்னு என்ன அர்த்தம்? இன்னும் நிறைய பேருக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குன்னு அர்த்தம். ஸோ அப்போ நீங்கள் படிச்சீங்கன்னா படித்து முடிச்சதுமே வேலை கிடைச்சிடும். இப்போ நீங்கள் யாராவது ஆடிட்டர் சும்மா இருக்காங்களா, வேலை இல்லாமல் இருக்காங்களான்னு சொல்ல சொல்லுங்க, ஒருத்தர் எல்லாருமே பிஸியாக இருப்பாங்க. ஆனால் எத்தனை பேர் இன்ஜினியரிங் முடிச்சு சும்மா இருக்காங்கன்னா அதுக்கு நீங்கள் டேட்டா எடுத்து பார்க்கலாம். எத்தனை பேர் டாக்டர்களே ஃப்ரீயாக இருக்காங்கன்னு கூட பார்க்கலாம் நீங்கள், சரியா? அதனால் இந்த கோர்ஸுக்கு அவ்வளோ வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கம்பெனி செக்ரட்டரி அப்படின்னா என்ன? கம்பெனி செக்ரட்டரினா என்ன அப்படின்னா, இப்போது ஒரு தொழிலை செய்யறதுக்கு நிறையா கான்ஸ்டியூஷன் இருக்குது. அதாவது ஒரு தனிநபர் ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம், சின்ன தொழிலாக இருந்தாலும் இண்டிவிஜுவல் ஒருத்தர் single person can start a business, or two or more person can join together and start a business. That's called partnership. கூட்டு வியாபாரம், நாலு பேர் சேர்ந்து செய்வோம்ப்பா இந்த தொழிலை அப்படின்னு.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா கம்பெனிஸ். கம்பெனின்னா என்ன? இப்போ பப்ளிக் அவங்க இப்போ ஒரு ப்ராஜெக்ட் எழுதுறதுக்கு 100 கோடி பணம் வேணால் 100 கோடி யார்கிட்டயும் இருக்காது. அப்போ என்ன பண்ணுறாங்க? இந்த டாடா கம்பெனி, பிர்லா கம்பெனி, அம்பானி இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? அவங்கெல்லாம் என்னது? அதெல்லாம் companies, public limited companies. Public as a whole they will invest in the business. So அந்த மாதிரி பெரிய கம்பெனிஸாகவும் நடத்தலாம். அந்த கம்பெனிஸாக நடத்துறதுக்கு ஒவ்வொரு கம்பெனிக்கும் ஒரு செக்ரட்டரியுடைய என்ன சிக்னேட்டரி தேவை இருக்குது. அப்போது எவ்வளோ கம்பெனிஸ் இருக்கும், எத்தனை பேர் கம்பெனி செக்ரட்டரி? கம்பெனி செக்ரட்டரி இப்போ 73,000 கம்பெனி தான் இருக்காங்க. ஆனால் எவ்வளவோ கம்பெனிஸ் இருக்குது. இப்போ அதுக்கும் அவ்வளோ டிமாண்ட் இருக்குது. ஸோ இந்த மூணு கோர்ஸுமே இது வந்து ஃபுல்லாக கம்பெனி செக்ரட்டரி இன்னும் ரொம்ப ஈஸி. ப்ளஸ் 2லேருந்து 3 இயர்ஸில் you can complete cost accountant and company secretary. Only chartered accountant மட்டும்தான் ஒரு 1 இயர் டிலே ஆகும். ஸோ இதை வந்து கம்பெனி CA விட கம்பெனி செக்ரட்டரியும் காஸ்ட் அக்கௌண்டன்ட்டும் ரொம்ப ஈஸி. நீங்கள் லைக் டிகிரி கோர்ஸ் மாதிரி படிச்சிடலாம். படித்து முடிச்சதையும் 1 லட்சம் 2 லட்சம் மாதம் சம்பாதிக்கலாம் முடித்த உடனே. இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குது, இந்த மாதிரி ஒரு கோர்ஸ் இருக்குன்னு பார்த்தா நிறைய பேருக்கு தெரியறதில்லை. அதை தெரியப்படுத்துறதுக்கு தான் இப்படி ஒரு உங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷனை வச்சு இப்போ சொல்லி கொடுத்துட்ருக்கோம். சரியா? இப்போ இதுவுமே ஒவ்வொரு கோர்ஸ்லேயுமே அந்த 3 stages, foundation, intermediate and final. இந்த 3 கோர்ஸையும் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு கோர்ஸை நீங்கள் சூஸ் பண்ணி உங்கள் ஆர்வத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் படிச்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் கிடைக்கும். அதே மாதிரி எப்படி சொல்கிறாங்க, அறிவு அற்றங்காக்கும் கருவி செய்வார்க்கும் முன்னளிக்க ஆகாளன் அப்படின்னு வள்ளுவர் சொன்ன மாதிரி எஜுகேஷன் தான் நம்மளை காப்பாற்றும். நம்ம கையில் ஒரு கைத்தொழில் இருக்கிற மாதிரி பொருளாக இருந்தால் யாராவது திருடிட்டு போயிடுவாங்க, படித்ததை யாராவது திருடிட்டு போக முடியுமா? அதனால் ஃபோக்கஸாக நம்மளோட எதிர்காலம் நல்லா இருக்கணும். நல்ல ஒரு படிப்பை சூஸ் பண்ணி நல்லா நம்ம படித்தோம்னா நம்மளோட எதிர்காலம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இந்த வாய்ப்பளித்தமைக்கு உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.